முதல்ல இந்த கடைசி காலத்தில் நடக்க போகிற ஒரு பெரிய ஒரு நிகழ்வு, சரித்திரபூர்வமான நிகழ்வு, கடைசி கால எழுப்புதல் என்பது. அது இந்த கடைசி காலத்தில் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த எழுப்புதல் மற்ற எந்த காலத்திலும் அந்த எழுப்புதல்களை விட வித்தியாசம் உள்ளது. மற்ற காலங்களில் பாருங்களேன், உங்களுக்கு ஒரு புதிய ஏற்பாட்டு காலத்தில் எருசலேமிலே இந்த எழுப்புதல் ஆரம்பித்தது. ஆனால் இந்த கடைசி கால எழுப்புதல் என்பது இந்தியாவிலே துவங்கி உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் இந்த எழுப்புதல் காட்டுத்தீ போல பரவிவிடும். இந்த எழுப்புதல் சிதறிப்போன இஸ்ரவேலர்களை கூட்டி சேர்க்க போகிற எழுப்புதலாகவும் இருக்க போகிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் வந்த எழுப்புதல் இஸ்ரவேலர்களை கூட்டி சேர்க்கவில்லை. இஸ்ரவேலர்கள் சிதறி போயிருந்தாங்க. அது சாலமோன் காலத்துக்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. ஒன்று யூத தேசம் என்றும் இன்னொன்று இஸ்ரவேல் தேசம் என்றும். அந்த நாட்கள் அது வந்து ஒரு வடதேசம் தென் தேசம் சொல்லுவாங்க. வடதேசம் என்பது இஸ்ரேல் தேசம், தென் தேசம் என்பது யூத தேசம். யூத தேசத்துல யூதர்களும் இந்த பென்யமீனர்களும் இருந்தாங்க. மீதி பத்து கோத்திரத்தார் தனியாக பிரிந்து இஸ்ரவேல் என்ற ஒரு தேசத்தை அமைத்து கொண்டார்கள். இவர்களுடைய அப்போ எருசலேம் என்பது யூத தேசத்தில் இருந்தது. அங்கேதான் எருசலேம் தேவாலயம் இருந்தது. இஸ்ரவேலர்கள் ஆலயத்தில் ஆராதிக்கணும்னா அங்கதான் வரணும். அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தாங்கள் தங்களுடைய பகுதியில் ஆராதித்துக் கொள்வதற்காக சமாரியா என்கிற பட்டணத்தை தலைநகரமாக கொண்டு அங்கே ஒரு சின்ன ஆலயங்களை கட்டி கொண்டார்கள். ஜெப ஆலயங்களை. வருஷத்துக்கு ஒரு முறை முக்கியமான ஃபங்க்ஷன் நேரத்தில் மாத்திரம்தான் எருசலேமுக்கு அவர்கள் போவதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. இது இரண்டு இரண்டு தேசங்களாக பிளவுபட்ட பிறகு யூத தேசம், இஸ்ரவேல் தேசம் அசீரியர்களால் பிடிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டது. அவங்க வந்து அந்த தேசத்தை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு அங்கிருந்த ஜனங்களை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. அவர்களுடைய தேசத்துல, அந்த தேசத்துல அந்நியர்களை கொண்டு வந்து குடியமர்த்தினாங்க. அந்த அந்நியர்களோட விடப்பட்ட இஸ்ரவேலர்கள் சம்பந்தம் கலந்து சமாரியர்கள் என்கிற ஒரு புதிய இனம் அங்கே தோன்றியது. மற்றவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியாது. மற்ற கோத்திரத்தை சேர்ந்தவங்க ரூபன் கோத்திரம், ஆசேர் கோத்திரம், காத் கோத்திரம், நப்தலி கோத்திரம், செபியூலன் கோத்திரம் போன்ற கோத்திரங்களெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. காணாம போய் உலகத்துல மறைஞ்சு கரைஞ்சு போயிட்டாங்க. அதற்கு அதுக்கு கொஞ்ச நாளைக்கு பிறகு யூத தேசமும் கல்தேயர்கள் என்று சொல்லுகிற பாபிலோனியர்களாலே பிடிக்கப்பட்டது.
அது பிடிக்கப்பட்டு அந்த தேசத்தில் இருக்கவங்களும் சிறை பிடிக்கப்பட்டு தானியேல் போன்றவர்கள் அவங்க யூதர்கள் அவங்க கொண்டு போய் பாபிலோன்ல சிறை வைக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் யூதர்கள் திரும்பி யூத தேசத்துக்கு வந்து தங்கள் சொந்த தேசத்திலேயே அவர்கள் அடிமைகளாக இருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து வந்தார், அப்போஸ்தலர்கள் வந்தாங்க. இந்த காணாமல் போன பத்து இனத்தார் அந்த நாட்களில் இல்லவே இல்லை. அதுக்கு பிறகு இயேசு இருந்த காலத்திலும் சமாரியர்கள் இருந்தாங்க. சமாரியர்கள் என்றால் இஸ்ரவேலர்களும் வேறு இனத்தாரும் கலந்த கலப்பினம். ஆனா மற்ற கோத்திரத்தார் எங்கே போனார்கள் என்று யாருக்குமே தெரியாது, இப்போ வரைக்கும் தெரியாது. இன்னைக்கு அனுமானமா சொல்லுவாங்க, ஆப்பிரிக்கால கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க பார்த்தேன், ஐரோப்பால கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க பார்த்தேன், இங்கே கொஞ்சம் பேர், இந்தியாவில் கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது எதற்கும் எந்த சரித்திரபூர்வமான ஆதாரங்கள் இல்லை. அவங்க கரைந்து மறைந்து காணப்படாமல் போய்விட்டார்கள். இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட காலத்துல யூதர்கள் மாத்திரம் இருந்த நேரத்துல பவுல் மூலம் கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை சொன்னார். ரோமர் பதினோராவது அதிகாரத்துல இப்படியாக இஸ்ரவேலர் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்றார். யூதர்கள் சொல்லல, இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள். இந்த எழுப்புதல்ல அது நடக்கும். முதல்ல நடந்த திருச்சபை காலத்து எழுப்புதல்ல இது நடக்கவில்லை. யூதர்கள் மாத்திரம்தான் இருந்தாங்க, புறஜாதிகள் கூட்டி சேர்க்கப்பட்டாங்க. அவர்களுக்குள்ளே அந்த ரட்சிப்பு எழுப்புதல் கடந்து போனது. ஆனா அந்த கடைசி கால எழுப்புதல் என்ன நடக்கும்னா, கரைந்து மறைந்து போனவர்கள் மறுபடியும் கூட்டி சேர்க்கப்படுவாங்க. அல்லேலூயா. எதை வச்சு சொல்றீங்க? இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று அங்கே அவர் சொல்லி இருக்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல முத்திரை போடப்பட்டவருடைய இலக்கத்தை குறித்த எண் சொல்லப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னா காணாமல் போனவர்கள், கரைந்து போனவர்கள், மறைந்து போனவர்கள் என்று நம்ம நினைத்து கொண்டிருந்த கோத்திரங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் பேர் முத்திரை போடப்பட்டதாக கர்த்தருடைய வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. நான் அதை பற்றி அடுத்து உங்களுக்கு பேச போறேன். அப்ப இந்த எழுப்புதல் கூட்டி சேர்க்கப்பட்ட கர்த்தருடைய நாமம் தெரிக்கப்பட்ட அல்லது இஸ்ரவேலர்கள் எல்லோரையும் கூட்டி சேர்ப்பது மாத்திரம் இல்லாம அவர்களை கடைசி காலத்துல ஊழியர்கள் மாத்திரம் பன்னெண்டாயிரம் பேர், ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் பேரை அது முத்திரை போட போகிறது. அப்ப இந்த எழுப்புதல் காலம் வரும். எழுப்புதல் காலம் வந்து அது நன்றாக சிறப்பாக நடக்கும்போது இந்த எழுப்புதலுக்கு கர்த்தர் காரணிகளாக பயன்படுத்தின கர்த்தருடைய பிள்ளைகள் சபை. அது இதெல்லாம் கூட்டி சேர்க்கப்பட்ட பேர் தான் சபை. கர்த்தர் தம்முடைய திருச்சபையின் காலத்துல சபைக்கு கொடுக்கிற கடைசி ப்ராஜெக்ட் இந்த எழுப்புதல் தான்.
அதை செஞ்சு முடிச்ச உடனே கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கும். ரகசிய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும். சபை என்று நான் எதை சொல்கிறேன்னா, பிராண்ட் வச்சு போர்டு வச்சு அங்கே வந்து இப்படியெல்லாம் வைத்து நடத்துக்கணும் அந்த சபையில் கட்டடங்கள் அல்ல. கர்த்தருடைய தெளிவான சித்தத்தை நிறைவேற்றி முடித்த தேவனுடைய பிள்ளைகள் எங்கெங்கிருந்தாலும் அவர்கள் எல்லாம் கூட்டி சேர்த்து கர்த்தர் ஒரு நொடி பொழுதிலே, இமை பொழுதிலே அவர்களை மறுரூபமாக்கி எடுத்து கொண்டு போய் விடுவார். அந்த கூட்டத்துக்கு பேர் தான் சபை. அவங்க எந்த பிராண்ட்லையும் இருக்கலாம், எந்த இடத்திலும் இருக்கலாம், எந்த தேசத்திலும் இருக்கலாம். சிலர் இதை வச்சுட்டு நமக்கு என்ன செய்வாங்கன்னா, கண் ஒரு கண்ணாமூச்சி வித்தை காட்டுவாங்க. எங்க சர்ச்சில் தான் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க, நாங்கள் தான் பிராண்டடு, கர்த்தர் எங்கிட்ட தரிசனத்தில் பேசிட்டாரு, நான் வரும்போது உங்கள் சபையை மாத்திரம்தான் உயிரோடு எடுத்துக்கொண்டு போவேன். அப்படிலாம் கர்த்தர் யாருக்கும் சொல்லலை. தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற காரியம், உலகத்தில் எங்க இருக்கிறவர்கள் எல்லாரையும் கூட்டி சேர்த்து ஒரே நேரத்தில் கடைசி எக்காளம் ஒலிக்கும் போது, நேற்றைய தினம் இதை பற்றிலாம் நம்ம ரொம்ப கவனித்து கேட்டோம். இதெல்லாம் நடக்கும். அவர்கள் போன பிறகு இவர்கள் மூலம் இந்த கடைசி ப்ராஜெக்ட்ல பிறந்தவங்க இருக்கிறாங்க பாருங்க, அவர்களை கர்த்தர் பூமியிலே மிச்சமாய் விட்டு வைத்திருப்பார். நிறைய பேருக்கு அது தெரியாது. நீங்க எழுப்புதலை உண்டாக்கினவங்க அவர்கள் எழுப்புதல்ல பிறந்தவர்கள், அவங்களை கர்த்தர் மிச்சமா வச்சிருப்பார். இந்த திட்டத்தை நிறைவேற்றி முடிச்சவங்க போயிருவாங்க. இவர்கள் கர்த்தருடைய இரண்டாவது வருகை வரைக்கும் இந்த பூமியிலே அவர்கள் மிச்சமாய் வைக்கப்பட்டிருப்பார்கள். கர்த்தர் திரும்பி வரும் பொழுது அவர்களை எல்லாம் எல்லா திசையிலிருந்து கூட்டி சேர்த்து அவர்களுடைய கையில இந்த பூமியிலே அவர்களை குடிமக்களாக கர்த்தர் மாற்றுவார். ஏன்னா இரண்டாவது முறை இயேசு இந்த பூமிக்கு வருவது ராஜாவாய் வருகிறார். ராஜாவா வந்தா ராஜாவுக்கு ஆளுமை செய்வதற்கு ஜனங்கள் வேணும். அவர் இந்த பூமிக்கு ராஜாவாய் வருகிறார். இயேசு ஆல்ரெடி ராஜா தான், ஆனால் அவர் இந்த பூமிக்கு ராஜாவாய் வருகிறார். அப்ப இந்த பூமியில அவர் ராஜாவா இருக்கணும்னா அவர் ஆளுமை செய்வதற்கு ஜனங்கள் வேண்டும். அப்போ ஒருவேளை நீங்க கேட்பீங்க, நாங்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம வந்து ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசு திரும்பி வரும்போது வந்தோமே, அப்ப நம்மளும் இங்க குடிமக்களா இருப்போமான்னு கேட்டா இல்லை. ஏன்னா உங்களுடைய சரீரம் ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பூமியின் தன்மையிலிருந்து மாறி வானத்துக்குரிய மேனியை தரித்து கொண்டு விடுகிறது. அல்லேலூயா. அப்ப நீங்க இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, நீங்க ஆல்ரெடி பரலோகத்துக்குரியவங்களா மாறிட்டீங்க. வேதம் சொல்லுது, வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. இப்போ இயேசு வானத்துக்குரிய மேனியை தரித்திருக்கிறார். இயேசு அவர் உயிர் தெழுந்து மறுரூபமாக்கப்பட்ட சரீரம். நீங்க என்ன செய்வோம்? கர்த்தருடைய ரகசிய வருகை வரும்பொழுது ஒரு இமை பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே நாமும் மறுரூபமாகி அவரை போல மாறுவோம் என்று அங்கே கொரிந்தியர் புஸ்தகத்துல பதினஞ்சாவது அதிகாரத்துல சொல்றாங்க.
அப்போ நம்முடைய சரீரம் மாற்றப்பட்டு வானத்துக்குரிய மேனியா மாற்றப்பட்டதுனால நீங்க பூமியிலே குடிமக்களாய் இருக்க முடியாது. அப்ப பூமியிலே இருக்கிற குடிமக்கள் அவருக்கு வேணும்னா அவன் இந்த பூமியில இருந்து எடுக்கப்பட்டவனாக இருக்கணும், பூமிக்குரிய சரீரத்தை தரித்தவனாக இருக்கணும். அதற்கு கர்த்தர் ஒரு கூட்டத்தை இந்த எழுப்புதல் மூலம் பிறப்பிக்க வைக்க விரும்புகிறார். இந்த எழுப்புதலை பிறப்பிக்கப்பட்டவங்க பூமியில இருப்பாங்க. இந்த ஏழு வருஷம் கர்த்தர் நம்மை கொண்டு போய் மறுபடியும் வருவதற்கு இடையில ஏழு வருஷம் இருக்குது. இந்த ஏழு வருஷத்துல இந்த உலகம் முழு உலக அரசாங்கமாக மாற்றப்பட்டு அந்தி கிறிஸ்துவின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு விடும். இதை பற்றி நம்ம நேற்று சொன்னோம். அடுத்த மூன்றரை வருஷம் மகா உபத்திரவ காலம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல பன்னெண்டுல சொன்னாங்க, மூன்றரை வருஷம் முடிவிலே கர்த்தருடைய வருகை இருக்கும். இதை பற்றியெல்லாம் நேற்றே நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டேன். இந்த இந்த ஏழு வருஷம் வருது பாருங்க, நடுவில் இருக்க ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷமும் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட எழுப்புதலை பிறப்பிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் அவங்க கர்த்தருடைய வருகைக்காக காத்திருப்பாங்க. நீங்க நானெல்லாம் அந்த எழுப்புதலை பிறக்க காரணமா இருந்தோமே, நம்மெல்லாம் வானத்துக்குரிய மேனியை தரித்து கொண்டு பரலோகத்து போய் ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்துல போய் கலந்து கொண்டு நாமே மணவாட்டியாகவும் இருந்து அவர் திரும்ப வரும்போது அவரோடு கூட சேர்ந்து வரப்போறோம். இனி உங்களை பூமியின் குடிமக்களாய் மாற்ற முடியாது. நம்ம எல்லாம் வானத்துக்குரிய மேனியை தரித்து கொண்டோம். இயேசு பூமி ஆள போகும்போது பூமிக்குரிய மேனி தரிக்கப்பட்ட மனிதர்கள் வேணும். அவங்கள தான் கர்த்தர் மிச்சமா இந்த பூமியில விட்டு வைக்கிறார். அவங்க இருந்தா தான் இந்த பூமியில் கர்த்தர் ராஜாவாக செங்கோல் ஓச்ச முடியும். ஏன்னா ஒரு ராஜாவுக்கு ஆளுமை ஆளப்படுவதற்கு மனிதர்கள் வேணும். மனிதர்கள் இல்லாட்டா என்ன ராஜா அவரு? அப்ப கர்த்தர் அதற்காக ஒரு கூட்டத்தை வைக்கிறார். அவங்கள தான் மிச்சமாக்கிறார். அவங்க தான் இந்த எழுப்புதலை பிறக்கிறவர்கள். இவங்க இடையில ஒரு ஏழு வருஷ உபத்திரவத்தை தாண்டி வரணும். அந்தி கிறிஸ்துனுடைய ஆட்சியில ஜெபிக்கிறவன் இருக்க மாட்டான், உண்மையான ஊழியக்காரன் இருக்க மாட்டான், சபைகள் இருக்காது, சாத்தானை தடை செய்கிறவன் நீக்கப்பட்டு போய்விடுவான், ஒன்றும் இருக்காது. அப்படிப்பட்ட காலத்துல சாத்தானுக்கு டஃப் கொடுத்து ஏழு வருஷம் கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கணும்னா ஒருவன் எப்படிப்பட்ட விசுவாசமும் வல்லமையும் பலமும் உள்ளவனா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை பிறப்பிப்பதுதான் இந்த கடைசி கால எழுப்புதல். இது சாதாரண சும்மா வந்துட்டு கூட்டத்தோட கூட்டமா கத்திட்டு கைதட்டிட்டு கீழே விழுந்துட்டு உருண்டுட்டு தூசியை தட்டி விட்டு போயிட்டு மறுபடியும் பாவத்தை செய்யற அந்த கூட்டம் அல்ல. இன்னைக்கு எழுப்புதல் எழுப்புதல் நம்ம சொல்றோம். எழுப்புதல்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது.
பல பேர் என்ன சொல்லுவாங்க, நிறைய கூட்டம் வந்துருச்சு, எழுப்புதல் வந்து விட்டதுங்கிறாங்க. அந்த கூட்டத்துல காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, எழுப்புதல் வந்துச்சு. அழுகிற கூட்டமோ விழுகிற கூட்டமோ அல்ல, கர்த்தருடைய நாமத்தினாலே சாத்தானை எதிர்த்து அவர் வருகை வரைக்கும் காத்திருக்கிற கூட்டம். அவன் போடுற ஒவ்வொரு திட்டம், அவன் ஒவ்வொரு தந்திரம், அதெல்லாவற்றையும் ஜெயித்து காத்திருக்கணும். அவர்கள் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இந்த எழுப்புதலை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஒருவேளை நீங்க கேட்கலாம், எங்களுக்கு இதுவரைக்கும் சபையில் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னா, கர்த்தருடைய ரகசிய வருகை வரும் பொழுது நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், மீதி அறகுற விசுவாசத்தில் இருந்தவங்க கைவிடப்பட்டவர்கள் தான் இருப்பாங்கன்னு தானே நம்ம நினைச்சோம். நீங்க என்ன புதுசா ஒரு கூட்டம் பேர் எழுப்புதலில் எழுந்தவங்க இந்த பூமியில இருப்பாங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு நம்ம கேட்கலாம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உண்டான வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்க தெளிவாய் இயேசுவினுடைய இரண்டாவது வருகை பற்றின செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுனுடைய இரண்டாவது வருகை. அப்ப என்ன செய்வாராம்? இயேசு கிறிஸ்து மத்திய வானத்திலே மேகங்களோட வருவார். மேகங்களோட வரும் பொழுது அவர் தம்முடைய தூதர்களுக்கு, அப்போது அவரை குத்தினவர்களும் கண்டு புலம்புவாங்க. அப்படின்னா என்னது? அது பகிரங்க வருகை. இது ரெண்டாவது வருகை. அந்த ரெண்டாவது வருகையில் என்ன சம்பவம் நடக்கும்னு கேட்டா, அவர் வரும் பொழுது மேகங்கள் மேல் இயேசு வந்து தம்முடைய தூதர்களை எக்காளத்தோட அனுப்புவார். அந்த தூதர்கள் நான்கு திசைகளிலும் பறந்து, பூமி நான்கு திசைகளிலும் பறந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள். அப்ப கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் பூமியின் நாலு திசைகளிலும் இருந்திருக்கிறாங்க. பூமியின் கடையாந்தரங்கள் வரைக்கும் விரவி இருந்திருக்கிறாங்க. எப்போ? இயேசு ரெண்டாவது வருகை வரும் பொழுது. இயேசுனுடைய ரெண்டாவது வருகை எப்போ வரும்? உபத்திரவ காலம் முடியும் போது, ஏழாவது வருஷம் முடிவிலே இயேசுனுடைய இரண்டாவது வருகை இருக்கும். அப்ப இயேசுனுடைய இரண்டாவது வருகை வரும் பொழுது இவர்களை இத்தனை திரளான பேரை பூமியின் நான்கு திசைகளிலிருந்து கூட்டி சேர்த்தால் யார் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்? இவங்க வந்து கைவிடப்பட்டவர்களா? இல்ல, கைவிடப்பட்டது வேற. அது அறகுறை விசுவாசத்தோடு இருந்தவங்க, கர்த்தர் தங்கள் கொடுத்த சந்தர்ப்பங்களெல்லாம் பயன்படுத்த தவறினவர்கள், கள்ள உபதேசங்கள், கள்ள ஊழியர்களை பின்பற்றினவங்க, முத்திரை வாங்கினவர்கள், இப்படிப்பட்டவங்க தான் கைவிடப்பட்டவர்கள். ஆனா கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டத்தை கர்த்தர் சாத்தானுடைய கண்ணில் மண்ணை தூவி அவருடைய வருகை வரைக்கும் பத்திரப்படுத்தி வச்சிருப்பார். இவன் யார் என்று கேட்டால் இவங்க தான் அந்த எழுப்புதலை பிறந்தவர்கள். நாலு திசைகளிலிருந்தும் அவரை கூட்டி சேர்ப்பார் என்றால் எல்லா தேசத்திலும் ஆள் இருப்பாங்க, எல்லா தேசத்திலும் ஆள்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த எழுப்புதல் உலகம் தழுவின எழுப்புதல்.
உலகம் முழுசும் இந்த எழுப்புதல் ஏன் வரணும்னு சொன்னா, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் பேரை எல்லா தேசத்திலிருந்தும் கர்த்தர் தெரிவு செய்ய விரும்புகிறார். ஏன்னா இவங்களை வச்சு தான் அந்த ஆயிரம் வருட அரசாட்சி காலத்துல பூமியை கர்த்தர் மறுபடியும் நிரப்ப வேண்டும். சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஆயிரம் வருஷம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒரு பத்து பேரை எட்டு பேரை கூட வச்சுக்கோங்களேன், தெரிந்து கொள்ளப்பட்டவர் எழுப்புதலை எழும்புனவங்க இருப்பாங்க. கர்த்தருடைய இரண்டாவது வருகை வரும் பொழுது இவர்கள் எல்லாம் கூட்டி சேர்க்கப்பட்டு கர்த்தர் ஒரு புதிய அரசாங்கத்தை ஏற்படுத்தி அவர் ராஜாவாக இருந்து அவரோட கூட திரும்பி வந்த நம்மை எல்லாம் ஆளுமை பொறுப்புகளை கர்த்தர் நம்முடைய கையில கொடுத்து நாம் அவரோடு கூட அரசாளுமை செய்வோம். அவரோடு கூட நம்ம மரித்து உயிர்த்தது உண்மையானால் நாம் அவரோடு கூட ஆளுமை செய்வோம்னு வேதம் சொல்லுது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மெல்லாம் ஆட்சி பொறுப்புல இருக்கிறோம். குடிமக்கள் இருக்கிறாங்க பாருங்க, இவர்கள் பூமியின் நாலா திசைகளிலிருந்து கூட்டி சேர்க்கப்பட்டவர்கள். அதனால்தான் கர்த்தர் ஒவ்வொரு இனத்திலிருந்தும் ஒவ்வொரு மொழியிலிருந்தும் தனக்கு வேண்டியவர்களை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தேர்வு செய்ய விரும்பித்தான் உலகம் தழுவின ஒரு எழுப்புதலை வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த எழுப்புதல்ங்கிறது சாதாரண எழுப்புதல் இல்லை, உலகம் முழுசும் வரணும். நோவாவின் காலத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை மறுபடியும் இந்த உலகத்தை ரீஃபார்ம் பண்ண விரும்பினார். நல்லா நல்லா கவனிங்க. உலகம் முழுசும் பாவத்தினால் நிறைந்திருந்தது. ஒரு பெரு வெள்ளத்தை அனுமதித்து கர்த்தர் இந்த உலகம் முழுவதையும் அழித்து போட்டார். உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள், மனிதர்கள் எல்லாரையும். ஆனா எட்டே எட்டு பேரு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. கர்த்தர் இந்த எட்டு பேரை வச்சு மற்றதெல்லாம் தீமையான மனிதர்கள் எல்லாம் ஒழித்து விட்டு மறுபடியும் இந்த உலகத்தை ரீஃபார்ம் பண்ண வேண்டும் என்று ஒரு திட்டம் வைத்திருந்தார். அப்படி வைக்கும்போது அவர் என்ன செய்தார்னா, நோவாவுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். நீ என்ன செய்யணும்? பூமியிலே காணப்படுகிற மிருகங்கள்ல மிருக ஜீவன்கள் ஊர்வன, பரப்பன, நடப்பன, இந்த மச்சங்கள் தவிர, ஏன்னா மீன் தேவையில்லை, தண்ணி வந்தாலும் மீன் நீந்திரும், இது தவிர மற்ற எல்லாவற்றையும் ரெண்டு ரெண்டு ஜோடி நீ அந்த பேழையிலே ஏற்றிக்கொள் என்றார். ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு ஜோடி இருக்கு பாருங்க, இதை வச்சு தான் கர்த்தர் மறுபடியும் பூமியிலே இந்த மிருகங்களை பெருக வைக்க போகிறார். மனிதர்ல எட்டு பேர் இருக்காங்க பாருங்க, இந்த எட்டு பேரை வச்சு தான் கர்த்தர் இந்த பூமியை மறுபடியும் நிரப்ப போகிறார். இப்ப இதை மனசுல வச்சுட்டீங்களா? ஒருவேளை நோவா இதுல ஏதாவது ஒரு நாலு மிருக ஜீவன்கள் ஜோடியை பிடிக்க முடியல, அல்லது அதை தேடுவதற்கு நேரம் இல்லை அப்படின்னு ஒருவேளை அவர் நினைத்திருந்து ஒரு நாலு செட்டு மிருகம் அவர் சேர்க்க முடியலைன்னா என்ன நடந்திருக்கும்? அந்த மிருகம் மறுபடியும் இந்த பூமியில இருக்கவே இருந்திருக்காது.
வெள்ளத்தோடு அழிஞ்சு போயிருக்கும். மறுபடியும் அதை அதை கிரியேட் பண்ணி கொண்டு வந்து வைக்க முடியாது. அதே போல தான் இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் எழுப்புதல் வரும் பொழுது அந்த எழுப்புதல் ஏதாவது ஒரு இனத்தாரை தொடவில்லை என்றால், அங்க போகலைன்னா, கர்த்தர் இந்த ஆயிரம் வருட அரசாட்சியிலே மறுபடியும் பூமியை ரீஃபார்ம் பண்ணும்போது அந்த இனமே இல்லாமல் போய்விடும். அது ஆள் இல்லையே. இவர்களை வச்சுதான் கர்த்தர் மறுபடியும் உண்டாக்கணும். சாத்தானுக்கு இது தெரியும். ஒரு எட்டு பேரை மிச்சமா வச்சா கூட மறுபடியும் உலகத்தை கர்த்தர் பெரிய அளவிலே உருவாக்கி விடுவார். அதனால்தான் அவன் அவன் என்ன செய்யறான்னா, ஒவ்வொரு மனிதனையும் அவன் பர்சனலா பார்த்து கர்த்தரோடு சேர முடியாதபடிக்கு அவர்களை தடை செய்து விடுகிறான். ஏன்னா ஒரு பத்து பேர் இருந்தா கூட கர்த்தர் உருவாக்கிடுவார். ஆனா கர்த்தர் பத்து பேரை அல்ல, அந்த எழுப்புதல்ல, உலகந்தழுவின ஒரு எழுப்புதல்ல, ஒவ்வொரு இனத்திலும் ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு நிறத்திலும் உலகத்தின் கடையாந்திரங்கள் வரைக்கும் இருக்கிற ஜனங்களுக்குள்ளெல்லாம் அந்த எழுப்புதலை கொண்டு போக போகிறார். இது கடைசி கால எழுப்புதல். புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் அப்படி இல்லை. அப்ப இந்த எழுப்புதலுக்கு தான் கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். இந்த எழுப்புதல் வந்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் பேரு இந்த எழுப்புதலை பிறந்தா தான் கர்த்தருடைய வருகை பூமிக்கு வர முடியும். நோவா தனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை நிறைவேற்றினா தான் வெள்ளம் வந்த பிறகு பூமியை கர்த்தர் மறுபடியும் ரிஃபார்ம் பண்ண முடியும். இப்போ கர்த்தர் மறுபடியும் இந்த பூமியை புதுப்பித்து இந்த பூமியிலே ஆயிரம் வருடம் கர்த்தர் ஏன் இந்த பூமியில அரசாளுமை செய்து இந்த தம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை விருத்தியாக வைத்து பூமி முழுவதும் ஜனங்களை பெருக வைக்க போகிறார். இதுதான் அவருடைய திட்டம். அப்ப அந்த ஏழு வருஷ முடிவிலே கர்த்தருடைய அரசாளுமை இருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரம் வருடம் அவர் அரசாளுமை செய்வார். இதெல்லாம் வேதத்தில் அடுத்தடுத்து சொல்லப்படுகிற காரியங்கள். இதுல கர்த்தர் இந்த எழுப்புதல் வருவதற்கும் கடைசி கால திட்டங்கள் வருவதற்கும் அவர் நான்கு பிரதானமான அபிஷேகங்களை நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த கடைசி காலத்துல இருக்கக்கூடிய தேவனுடைய ஜனங்களுக்கு அவங்களுக்கு செய்வதற்கு கர்த்தர் ஒரு பெரிய பணியையும் திட்டங்களையும் வைத்திருக்கிறார். இது புதிய ஏற்பாட்டு காலத்துல கொடுக்கப்பட்ட திட்டம் போன்றதல்ல. சபை கட்டுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க, அது இல்ல. இன்னைக்கு உலகத்தையே மீட்டு கொள்ளும்படிக்கு சாத்தானுடைய கையிலிருந்து மறுபடியும் உலகத்தை திரும்ப பெறுகிற ஒரு பெரிய பணியிலே கர்த்தர் கடைசி கால சந்ததியை பயன்படுத்த விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டு கால சந்ததி சபையை உண்டாக்குவதற்கு, கடைசி கால சந்ததி இழந்து போன உலகத்தையே திரும்ப மீட்டு கொண்டு வருவதற்கு. அப்ப இவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ப்ராஜெக்ட், ஊழியம், வரங்கள், அபிஷேகம் என்பது வித்தியாசமானது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.